Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. தினமும் ஒரு துண்டு காய்ந்த நெல்லிக்காயை சாப்பிடுவதால் பெறும் நன்மைகள். நெல்லிக்காயின் மருத்துவ குணத்தை பற்றி சொல்லிதான் தெரிய வேண்டும் என்பது இல்லை. மேலும் நெல்லிக்காயை எந்த வடிவில் எடுத்தால் அது கொடுக்கும் நன்மைகளும் மட்டும் அளவே இல்லை. அதில் பலருக்கு நெல்லிக்காய் ஜூஸ், நெல்லிக்காய் பொடி பற்றி தெரியும். ஆனால் நெல்லிக்காய் பாக்கு குறித்து தெரியுமா? ஆம், நெல்லிக்காய் பாக்கு என்பது வெயிலில் உலர்த்தியது. இந்த ஒரு துண்டு காய்ந்த நெல்லிக்காய் அல்லது நெல்லிக்காய் பாக்கை உட்கொண்டால் அதனால் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இங்கு உலர்ந்த நெல்லிக்காய் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் குறித்து காணலாம். மேலும் அந்த உலர்ந்த நெல்லிக்காயை எப்படி வீட்டிலேயே செய்வது என்று காணலாம். கர்ப்பகால குமட்டல். கர்ப்ப காலத்தில் குமட்டல் ஏற்படுவது பொதுவானதுதான். இத்தகைய குமட்டலில் இருந்து விடுபட ஒரு துண்டு உலர்ந்த நெல்லிக்காயை வாயில் போட்டு மெதுவாக மென்று அதன் சாற்றினை விழுங்க குமட்டல் குணமாகும். செரிமானம். செரிமான பிரச்சனையால் அதிகம் அவஸ்தைப்படுபவர்கள் கண்ட மாத்திரைகளை எடுப்பதற்கு பதிலாக ஒரு துண்டு உலர்ந்த நெல்லிக்காயை வாயில் போட்டு மென்று விழுங்கினால் செரிமான பிரச்சனைகள் விரைவில் தடுக்கப்படும். நெஞ்செரிச்சல். அளவுக்கு அதிகமாக கார உணவுகளை உட்கொண்டால் நெஞ்செரிச்சல் அல்லது அசிடிட்டி ஏற்படும். நீங்கள் அம்மாதிரியான பிரச்சனை கொண்டவராயின் உணவு உட்கொண்ட பின்பு ஒரு துண்டு உலர்ந்த நெல்லிக்காயை உட்கொள்ளுங்கள். இதனால் செரிமானம் சீராக நடைபெறுவதோடு செரிமான பிரச்சனையால் ஏற்படும் குமட்டல் அல்லது வாந்தியிலிருந்து நிவாரணம் தரும்.
T V dot com.
வயிற்று வலி. நெல்லிக்காயில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் பாலிஃபீனல்கள் அதிகம் உள்ளது. இது வயிற்றில் உள்ள டாக்சின்களை வெளியேற்றி வயிற்று வலியிலிருந்து உடனடி நிவாரணம் தரும். வாய் துர்நாற்றம். உங்கள் வாய் கப்படிக்குமா? அதனை தடுக்க ஒரு துண்டு உலர்ந்த நெல்லிக்காய் துண்டை வாயில் போட்டு மெல்லுங்கள். இதனால் அதில் உள்ள நோய் எதிர்ப்பு அலர்ஜி பொருள் பாக்டீரியாக்களை அழித்து வாயை புத்துணர்ச்சியுடனும் துர்நாற்றமின்றியும் வைத்துக் கொள்ளும். நோய் எதிர்ப்பு சக்தி. நெல்லிக்காயில் உள்ள விட்டமின் சி என்னும் ஆன்டி ஆக்சிடென்ட் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தும். அதிலும் தினமும் ஒரு துண்டு உலர்ந்த நெல்லிக்காயை உட்கொண்டு வந்தால் அடிக்கடி ஏற்படும் காய்ச்சல், சளி போன்றவற்றின் தாக்குதலில் இருந்து விடுபடலாம். நெல்லிப்பாக்கு தயாரிப்பது எப்படி? அரை கப் நெல்லிக்காய் துண்டுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். பின் அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாறு மற்றும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து நன்கு பிரட்டி பின்பு அதனை ஒரு தட்டில் வைத்து வெயிலில் வைத்து சில நாட்கள் உலர்த்தி பின்பு காற்று புகாத டப்பாவில் போட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.